த்ரெட் மெயில்ஸ் வந்து இது ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஏஜென்சி வச்சு பார்க்கணும். பட் இந்த பாம் த்ரெட் மெயில்ஸ் வந்து இங்கே நமக்கு மட்டும் வரல, இங்கே கோ கோயம்புத்தூருக்கு மட்டும் வரல, இது வந்து சென்னைக்கும் வந்திருக்கு, வேறு சில ஸ்டேட்டுக்கும் போயிருக்கு. அதை பண்ணுறது யாரோ தமிழ்நாட்டிலேருந்து இருக்கவங்க தான் பண்ணுறாங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அதில் வர அதில் மென்ஷன் பண்ணக்கூடிய நேம்ஸ் எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலையோ இல்லை அங்கே இருக்க இந்த இங்கே தமிழ்நாட்டில் சம்மந்தப்பட்ட நடிகர்களையோ நடிகை நடிகைகளையோ சம்மந்தப்பட்டது தான் அந்த பாம் த்ரெட் மெயில்ஸ் வருது. இது சம்மந்தமாக ஏற்கனவே நாங்கள் ஏடிஎஸ்ன்னு ஒன்று இருக்குது உங்களுக்கு, ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட், அவங்களுக்கு வந்து இந்த க பாம் த்ரெட் மெயில்ஸ்லாம் நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறோம். அது அவங்களும் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்காங்க, நாங்களும் இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம், சென்னை போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதான் இப்போதைக்கு நான் சொல்ல முடியும். இந்த எங்கள் இன்வெஸ்டிகேஷனில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வந்து இதை பிரேக் பண்ணுவோம். இது ஒரு எல் உங்களுக்கு தெரியும், போலீஸாருக்கு வந்து பொங்கல் தீபாவளிலாம் கிடையாது, யாருக்கும் லீவ்லாம் இல்லை, எல்லோரும் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. முன்னாடி போட்டதை விட அதிகப்படியான போலீஸை போட்டு இந்த லாக்டவுன் ஹவுசஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து வந்து குற்றம் நடக்காமல் பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுவோம். கேஸ் இந்த ஏபிகே டைப் ஆஃப் கேஸ் நம்ம பிரேக் பண்ணது இப்போ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சி போன வருஷம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தாயிரம் கம்ப்ளைண்ட் வந்து ச சைபர் ஃப்ராட்லேயே வந்திருக்கு. அதில் வந்து ஃபினா ஒரு ஆறாயிரம் கம்ப்ளைண்ட் வந்து இந்த ஃபினான்ஷியல் லாஸில் வந்திருக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கம்ப்ளைண்ட் வந்து விமன் வந்து மார்ஃபிங் பண்ணி போடுறது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி இதில் வந்து நமக்கு ஒரு முன்னேறி போகிறதுக்கான கரெக்டான எவிடன்ஸ் கிடைக்கணும். அந்த அது ஏன்னா இது எல்லைகள் இல்லாத ஒரு சைபர் வேர்ல்டுன்றதுனால எங்கெங்கே பாசிபிள் இருக்குது கிட்டத்தட்ட முந்நூறுக்கு முந்நூற்றம்பதுக்கான எஃப்ஐஆர் நம்ம போட்டிருக்கோம் லாஸ்ட் இயர் போட்டு அதெல்லாம் ப்ராக்ரஸ் காமிச்சிருக்கோம். பட் இது ஒன் ஆஃப் the case வந்து என்னென்னா, வேறு வெளி மாநிலத்தில் போயிட்டு நம்ம பத்து பேரை ஒரே டைமில் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தது பெரிய விஷயன்றதுனால நான் அதை திருப்பி சொல்லியிருக்கேன். அங்கே வந்து அவங்க ஃபோர் டேஸ் இருந்தாங்க, ஃபோர்டீன் பீப்புள் போயிருந்தாங்க. சம்மந்தமாக வந்து இப்போ நான் புதுசாக இப்போ தான் வந்திருக்கேன். எனக்கு முன்னாடி இருந்த கமிஷனர்ஸ் நல்லா நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. பட்டு டெஃபினட்டாக ரவுடிஸ் ஆக்ஷன்ஸ் வந்து இன்னும் என்ன எஃபெக்டிவ் ஆக்ஷன் நாங்கள் எடுப்போம். இது வந்து முதல்ல இருந்த இந்த முன்விரோதம் காரணமாக நடந்த மர்டரில் கூட போலீஸ் வந்து அவங்க மேலே வந்து இப்போ குண்டாஸில் போட்டிருக்காங்க, அவங்க போட்டிருந்தாங்க, அவங்க மேலே கேஸ் போட்டிருந்தாங்க. அவங்கள வந்து இன்ஃபேக்ட் சம்மந்தப்பட்ட கொலை செய்யப்பட்டவர் வந்து இந்த ஊர்லேயே கூட இல்லை. அவர் வந்து அவங்க அந்த ஏரியா ப முன்விரோதம் இருக்க ஏரியா பக்கம் வந்து போகக்கூடாதுன்னு நம்ம சொ சொல்லியிருந்தோம். உங்களுக்கு முன்விரோதம் இருக்குது, அந்த ஏரியா பக்கம் போகக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். இருந்தும் அவர் வெளியே தங்கியிருந்தார், மைசூரில் இருந்தார். கோர்ட்டுக்கு வந்தவர் நம்ம அந்த ஏரியாவிலே போயிருக்கார். அது இப்போ போலீஸுக்கு எந்த தகவலும் இல்லாமல் போயிருக்காரு. அதனால் அந்த ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் நடந்திருக்கு. பட்டு மற்ற இதே மாதிரி யாருக்கெல்லாம் முன்னுரிமை இப்போ அந்த கிரிமினல் கேங்ஸு, ரவுடி கேங்ஸ் அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். இருக்குது. பட் இப்போ லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள்களை வந்து நாங்கள் நல்ல கேசஸ்லாம் போட்டிருக்கோம். ஒரு ஒரு synthetic drug case, L S D stamp case ஒன்று சவுத் சவுத் லிமிட்டில் சரவணம்பட்டியில் போட்டிருக்காங்க. போட்டு அதில் வந்து அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதில் ஃபர்தர் ரீடும் இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து ஒரு நார்காட்டிக் இன்வெஸ்டிகேட்டிங் டீம்ன்ற மாதிரி ஒரு ஒரு புது யூனிட்டை வந்து உருவாக்குறாங்க கோயம்புத்தூரில். இந்த எஸ்பெஷலி நார்காட்டிக் இந்த கேசஸ், போதைப்பொருள் சம்மந்தமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்டிகேஷனுக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கும் அது சம்மந்தப்பட்ட இன்டெலிஜென்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு அப்படி ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணுறோம். இப்போ அதாவது ஒவ்வொரு டைம் நாம் வந்து வெளிநாடு வெளி ஸ்டேட்டுக்கு போகும்போது அவங்க நமக்கு உதவி பண்ணுறதும், வேறு ஸ்டேட்லேருந்து கரெக்டான இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க உதவி பண்ணுறதும் வந்து ரொம்ப இயற்கை. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அப்படி ஒரு கோஆப்ரேஷன் எப்பயும் இருக்கும். இந்த டைம் அந்த மாதிரி அரெஸ்ட் இங்கே அரெஸ்ட் பண்ணி கொண்டு வரும்போது நம்ம ஸ்டேஷனில் வச்சுருந்து அவங்க கஸ்டடியில் வச்சுருந்து அப்புறம் மேஜிஸ்ட்ரேட்டை ப்ரொடியூஸ் பண்ணி அப்புறம் எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் கோயம்புத்தூரில் வந்து எங்கே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, Saravanampatti ஏரியாவில் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
Yes sir sir Saravanampatti area sir.
இப்போ நம்ம வந்து சிட்டி வந்து க்ரோ ஆகிருக்கு. சிட்டி முதல்ல பாப்புலேஷன் கம்மியாக இருந்தது, அப்போ வந்து ரோடுகள் சின்னதாக இருந்திருக்கு. இப்போ சிட்டி க்ரோ ஆகிருக்கிறதுனால நவ் இப்போ சிட்டி மட்டும் க்ரோ ஆகலை, மக்களும் அதிகமாக இருக்காங்க, வெஹிக்கிள்ஸும் அதிகமாக இருக்குது. இதை வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தணும். ஓகே, ஒழுங்கு போலீஸார் கண்டினியூஸாக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது பொதுமக்களுக்கு எந்த கஷ்டமெல்லாம் ஒழுங்குமுறைப்படுத்தணும். அதுக்கான முயற்சி கண்டிப்பாக எடுப்போம். கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க, எட்டாம் தேதி தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அடிஷ் ஏற்கனவே நாங்கள் எடுத்த எவிடன்ஸ் தான் அது. ஏற்கனவே எடுத்த எவிடன்ஸ் ரிசல்ட்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் சேர்த்து கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஏற்கனவே குற்ற தாக்கல் செய்யப்பட்ட செய்யப்பட்டிருக்க குற்றப்பத்திரிகைக்கு மேலும் வலு சேர்க்குற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அவங்க பேர் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, உங்கள் முனிசிபல் பில்லு கட்டுற மாதிரி, வாட்டர் பில் கட்டுற மாதிரி, ஆர்டிஓ இது ஃபைன் கட்டுற மாதிரி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அனுப்பிவிடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, க்யூரியஸாக என்ன நான் நான் என் வண்டி எங்கேயாவது மாட்டிடுச்சா, நமக்கு நாம தான் ஃபைன் கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறது தான். இதுக்கும் ஆர்டிஓருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த டிபார்ட்மெண்ட் அவங்க யார் எதுனாலும் பயன்படுத்தலாம். தென் நீங்கள் கிரெடிட் கார்டில் கட்ட வேண்டிய பேலன்ஸ் இருக்கும், அதை அனுப்புங்க அப்படின்ற மாதிரி கூட உங்களுக்கு லிங்க் அனுப்பலாம். இது இந்த லிங்க் வரும்போது கடைசியாக டாட் ஏபிகே அப்படின்னு இருந்ததுன்னா அந்த அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணக்கூடாது. அதுதான் தேவைப்பட்டால் அதுக்கு த அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும்.